ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பேக்கரி பொருட்கள் தயாரிக்க தமிழ்நாடு அரசு கொடுக்கும் இலவச பயிற்சி முகாம்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இலவச பயிற்சி எங்கே நடைபெறுது, யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், ஸோ எவ்வளோ நாட்கள் இந்த பயிற்சி காலம் வந்து நடக்கும் அப்படின்ற முழு விவரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் திணை வகைகளை கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி 3 நாட்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியானது தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் கொடுக்கிறது. சென்னையில் 3 நாட்கள் இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்கும். இந்த பயிற்சியில் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி கொடுக்கப்பட உள்ளது. 9/9/2025 முதல் 11/9/2025 தேதி வரை காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை தமிழ்நாடு அரசின் பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் பேக்கரி பொருட்களின் கோதுமை வெண்ணெய் பிஸ்கட், திணைப்பால் பிஸ்கட், திணை ஜீரா குக்கி, செரிமான குக்கிகள், ராகி நட்ஸ் குக்கிகள், மல்டி மில்லட் குக்கிகள், சோளம் சாக்லேட் பிஸ்கட், கம்பு நெய் பிஸ்கட், கரும்பு கவுனி, பாதாம் குக்கி, திணை ஓமம், ப்ரௌன் குக்கி, ப்ரௌன் ஓமம், ப்ரௌன் குக்கி, ராகி சாமாமில் ப்ரௌன் குக்கி, பட்ஜி ப்ரௌன், கரும்பு கவுனி, பிரவுனி, டபுள் சாக்லேட் பிரவுனி ஆகியவை தயாரிக்க பயிற்சி கொடுக்கப்படுது. மேலும் கோதுமை வெண்ணிலா பஞ்சு, ராகி சாக்லேட் கேக், திணை வாழை கேக், சோளம் கேரட், இலவங்கப்பட்டை கேக், முழு கோதுமை ரொட்டி, ராகி திணை ரொட்டி, மல்டி மில்லட் ரொட்டி, பால் ரொட்டி வகைகள் எப்படி தயாரிப்பது பற்றி இந்த பயிற்சியில் விளக்குறாங்க. மேலும் அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவையும் விளக்கப்படுது. இப்பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண் அல்லது பெண், 18 வயதுக்கு மேற்பட்ட, குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் தங்கும் விடுதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் www.editn.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, EDII அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. தொலைபேசி எண்கள் 8668102600 அல்லது 7010143022. முன்பதிவு அவசியம். அரசு சான்றிதழ் வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்த பயிற்சி மூலமா நீங்கள் ஒரு பேக்கரி ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த பயிற்சி முகாம்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் யாராவது ஒரு பேக்கரியோ இல்லை ஒரு கடையோ வைக்கணும்னு ஆர்வம் இருந்தாக்கா கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்புகளை அட்டன் பண்ணுங்கள். இந்த பயிற்சி வகுப்புகளுக்கான மேலும் தகவலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைன்றவங்க கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.